முக்குலத்தோர் மக்கள், கள்ளர் மறவர் அகமுடையார் அமைப்பின் தலைவர்கள், உங்கள் அனைவருக்கும் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர், உலக மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் டாக்டர் S.K சாமி தேவரின் குரல் பதிவு. அன்பு சொந்தங்களே, ஆருயிர் பந்தங்களே, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற பழமொழியை கேட்டிருப்பீர்கள். அதே போன்று நான் பட்ட கஷ்டங்களும் தொல்லைகளும் துயரங்களும் என் இனத்தைச் சார்ந்த எவருமே பெறக்கூடாது என்ற உயரிய லட்சியத்தோடு தேவரையா அவர்களின் பொற்பாதங்களில் பணிந்து பல்வேறு தலைவர்களின் ஆசியோடு டாக்டர் S.K சாமி தேவர் சட்ட பாதுகாப்பு படை என்ற உயரிய அமைப்பை உருவாக்கி அதை ஒரு அறக்கட்டளையின் அங்கமாக்கி முக்குளத்தில் பிறந்துள்ள கள்ளர் மறவர் அகமுடையார் மக்களுக்கு தேவையான நேரங்களில் சரியான அணுகுமுறையோடு சட்ட ஆலோசனை, சட்ட உதவிகளை செய்து தர வேண்டும் என்ற உயரிய நோக்கம், லட்சியத்தோடு நாம் நமது அமைப்பை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒரே ஒரு விண்ணப்பம் அல்லது கோரிக்கை அல்லது பணிவான வேண்டுகோள் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அமைப்பு தலைவர்களாக இருக்கட்டும் அல்லது நமது ஜாதியை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், தயவு செய்து ஏதேனும் பொது காரியங்களுக்குள் தலையிடுகிறீர்கள் அல்லது ஒரு உங்கள் சாராத அடுத்தவர் பிரச்சனைக்கு செல்கிறீர்கள் என்றால் முடிந்தவரை உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் டாக்டர் S.K சாமி ஆகிய எனக்கு இருக்கக்கூடிய அதே எண்ணம் சட்டம் படித்த பல வழக்கறிஞர்களுக்கும் இருக்கிறது. தயவுசெய்து அவர்களை தொடர்பு கொண்டு இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம், இதற்கு ஏதேனும் சட்ட சிக்கல்கள் சட்ட பிரச்சனைகள் இருக்கிறதா, அப்படி இருந்தால் அதை எப்படி சரி செய்துவிட்டு இந்த போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்கலாம் என்பதை ஒரு முறைக்கு இருமுறை தெளிவு கூர்ந்து அதன் பிறகு நீங்கள் ஒவ்வொரு மூமெண்ட்டையும் செய்தீர்கள் என்றால் நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த முயற்சியும் திருவினையாகும், உங்களை நம்பி இருக்கக்கூடிய மக்களும் பயனடைவார்கள்.